நான் தான் அடுத்த சில்க்னு சொல்லி வாங்கிக்கிட்டு கிட்ட tamil நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? கடைசியில வேஸ்ட் பீஸ் ஆனது தான் மிச்சம். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது disco shanthi. நம்ம tamil சினிமால ஆரம்பத்துல குணச்சித்திர வேடம் மட்டுமே எடுத்து தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு படத்துல ஒரு கேமியோ டான்ஸ் ஆடி கொடுக்கணும் அப்படின்னா disco shanthi வந்து சூப்பரா பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. இவங்களோட டான்ஸ் ஒரு படத்துல இருந்துச்சு அப்படின்னாலே அந்த படத்தை பாக்குறதுக்கு இளைஞர்கள் தியேட்டருக்கு படையெடுத்துட்டு போவாங்களா, அந்த அளவுக்கு disco shanthi சூப்பரா டான்ஸ் ஆடுவாங்க. ஆனா silk smitha நடிச்ச காலகட்டத்திலேயே இவங்களும் நடிக்க தொடங்கியிருக்காங்க. ஆனா சில்க் ஸ்மிதாக்கு இருந்த மார்க்கெட் இவங்களுக்கு கிடைச்சிச்சானா கண்டிப்பா இல்ல. disco shanthi சில்க் ஸ்மிதாவை ஓவர்டேக் பண்றதுக்கு எத்தனையோ படங்கள்ல அவங்கள மீறி நடிக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இருந்துமே சில்க் ஸ்மிதாக்கு கிடைச்ச அந்த மார்க்கெட்டும் அந்த பேரும் புகழும் disco சாந்திக்கு கிடைச்சிச்சா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. ஈஸியா silk smitha disco சாந்தியை ஓரம் கட்டிட்டு போயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது bhuvaneshwari. tamil சினிமால நைன்டிஸ் காலகட்டத்துல பல படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்க நடிக்கக்கூடிய காட்சிகள்லாம் எப்படி இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஒரு படி மேல போய் துணிஞ்சு நடிப்பாங்க. இவங்க போடக்கூடிய ஒவ்வொரு காஸ்டியூமே அப்படியே இளைஞர்களை கவர்ந்து இழுக்கிற மாதிரி இருக்கும். பாய்ஸ் படத்துல நடிச்சதின் மூலமா பட்டி தொட்டி எங்கும் செம்மையா ஃபேமஸ் ஆனாங்க. அதை வச்சு அடுத்தடுத்த படங்களை நடிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ப்ராஸ்டியூட் கேஸ்ல இவங்க சிக்கிட்டாங்க. ஆனா இப்பவுமே இவங்க நிறைய போட்டோஸ சோசியல் மீடியால வெளியிட்டு தான் இருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது mumtaz. ஒரு டைம்ல மும்தாஜுக்கு இருந்த ஃபேன் பேஸ் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேணாம். மொத்த நைன்டிஸ் கிட்ஸுமே மும்தாஜுக்கு அடிமைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு செம அழகா இருப்பாங்க. மோனிஷா என் மோனலிசா அப்படின்ற படத்தின் மூலமா தான் இவங்க நம்ம tamil சினிமாக்குள்ள அறிமுகமாகறாங்க. அதுக்கப்புறமா பட்ஜெட் பத்மநாபன், குஷி, வீரசாமி இந்த மாதிரி படங்கள்ல நடிச்சதுக்கு அப்புறமா மும்தாஜுக்கு செமையா ஃபேன் பேஸ் ஏறிச்சு. ரொம்ப வருஷம் கழிச்சு இவங்க பிக் பாஸ்க்கு வரும்போது கூட அடடே mumtaz வந்திருக்காங்களா அப்படின்லாம் நிறைய மீம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். தமிழ்ல மட்டும் இல்ல தெலுங்கு படங்கள்லயுமே இவங்க நடிச்சு அந்த இண்டஸ்ட்ரியிலையும் பயங்கர ஃபேமஸா இருந்தாங்க. மும்தாஜுக்கு கிட்டத்தட்ட அடுத்த silk smitha இவங்க தான்ற பட்டம் கொடுக்கக்கூடிய அந்த சமயத்துல தான் இவங்க எனக்கு சினிமாவே வேணாம் அப்படின்னு போனாங்க. ஏன்னா ஆரம்பத்துல இவங்க பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களுமே இளைஞர்களை கவர்ந்து இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். இவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸா இருக்கட்டும், இவங்களோட டான்ஸா இருக்கட்டும், இவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷனா இருக்கட்டும், எல்லாமே சொல்லலாம். ஆனா ஒரு கட்டத்துல mumtaz நான் முன்னாடி நடிச்ச ஒவ்வொரு கேரக்டரை நினைச்சும் நான் மனம் வருந்துறேன், ஏன்டா இந்த மாதிரி எல்லாம் நம்ம நடிச்சோம் அப்படின்னு நான் நிறைய நாள் டிப்ரெஷனுக்குள்ள போயிருக்கேன்ல அவங்களே சொல்லியிருந்தாங்க. இப்போ எனக்கு சினிமாவும் வேணாம், அந்த மாதிரி விஷயங்களும் வேணாம் அப்படின்னு ஃபுல் அண்ட் ஃபுல்லா பிரேயர்னு பக்தியா மாறிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது namitha. tamil, Telugu, Kannada, Hindi படங்கள்ல அதிகமா நடிச்சவங்க namitha அப்படின்னு சொல்லலாம். விஜயகாந்தோட எங்கள் அண்ணா படத்தின் மூலமா தான் tamil சினிமால அறிமுகமானாங்க. namitha அடுத்த silk smitha ஆவாங்களா அப்படின்ற பேச்சு சத்தியமா கிடையாது. ஏன் அப்படின்னா அடுத்த namitha யாருன்னு கேட்கிற அளவுக்கு namitha அவங்களுக்கான அடையாளத்தை நம்ம tamil சினிமால பதிச்சுட்டு போயிட்டாங்க. ஆரம்பத்துல namitha ஒரு படத்துல இருக்காங்க அப்படின்னாலே தியேட்டர்ல கூட்டம் சும்மா அலைமோதும். அந்த அளவுக்கு namitha அவங்களுக்கான ஒரு ஃபேன் பேஸை கிரியேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. namitha ஏற்கனவே கொஞ்சம் பிக் சைஸா தான் இருப்பாங்க. அதுல இன்னுமே உடம்பை ஏத்தி பாக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சப்பியா மாறிட்டாங்க. இதனால ஹீரோயின் அப்படின்ற அந்தஸ்தையும் இவங்க இழந்துட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராயலட்சுமி. ராயலட்சுமி மாடலிங்ல இருந்து தான் நம்ம tamil சினிமாக்குள்ள வந்தாங்க. இவங்க tamil, மலையாளம், ஹிந்தி அப்படின்னு மூணு மொழி இண்டஸ்ட்ரி படங்கள்லயும் நடிச்சிருக்காங்க.
ராயலட்சுமி விக்ராந்த் நடிப்புல வெளியான கற்க கசடர அப்படின்ற படத்தின் மூலமா தான் நம்ம தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமானாங்க. ஒரு கட்டத்துல இவங்க கண்டிப்பா நம்ம தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகையா மாறுவாங்க அப்படின்னு நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இவங்க ஸ்கிரிப்ட்ல கான்சென்ட்ரேட் பண்ணாம ஃபுல் அண்ட் ஃபுல்லா சீன்ல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதனாலேயே ராயலட்சுமி அப்படின்னா இப்படிப்பட்ட நடிகை தான் அப்படின்னு ஒதுக்கி வச்சுட்டாங்க. ஒரு ஹீரோயினா அவங்களுக்கு எந்த ஒரு அந்தஸ்துமே கிடைச்சதில்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.